ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு நாள் புரட்டாசி பிறக்க போகுது. நம்ம வீட்டில் இன்றைக்கி நாட்டுக்கோழி. இது என்னக்கா நாட்டுக்கோழி சூப்பா?
நாட்டுக்கோழி சூப்.
சூப்புக்கு ரெடி பண்ணிட்டீங்களா? இது வந்து மசால் குழம்புக்கு, குழம்புக்கு சாரி பிரியாணிக்கு.
எஸ். ம் ம்
ஓகே, இது வந்து நாட்டுக்கோழி சூப்பு.
ம்
நாட்டுக்கோழி சூப்பு எதுக்காக சாப்பிட்றோம்? உடம்பு நல்லதுக்காக.
உடம்பு நல்லா வெடுக்குன்னு இருக்கும்.
விடுக்குன்னு இருக்கும், நல்லா ஓங்கி ரெண்டு அடி
ம் அப்படி வெடக்கோழி மாதிரி. வெடக்கோழி கோழி எப்படி நடந்து நாட்டுக்கோழி நடைய பார்த்துருக்கீங்களா?
அடி கொடுக்கலாமா?
அப்படியே ஹைட்டாக அப்படியே வெடச்சிட்டு நடந்து போகும் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம். Okay okay. Biryani mutton biryani மாதிரி அப்படி இல்லையா? இதெல்லாம் முட்டை முட்டை இருந்துச்சா?
நாட்டுக்கோழி பிரியாணி. ஆமாம், முட்டை பருவ கோழி.
ஓ ஓ, இது எதிர்பார்க்கவே இல்லை. நல்லா இருக்குது பார்க்குறக்கேவும்.
ம்
அந்த ஒயிட்ஸ் எல்லாம் வராது, எல்லாம் மட்டும் தான் வரும்.
ம்
ஆ, அழகாக இருக்குது பார்க்க, சூப்பராக இருக்கா.
ம்
ஸோ நாட்டுக்கோழி பிரியாணி அண்டு கிரேவி பீஸ் எல்லாம் பெருசு பெருசாக போட்டிருக்காங்க பொழுது.
ம் ம்
இதனால் கொஞ்சம் அந்த கறிக்கோழி மாதிரி இருக்கும் நல்லா.
ம்
இல்லாட்டி அந்த வெயிட் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் எலும்பு தோலுமாக இருக்கும்.
ம்
இது கொஞ்சம் நல்லா பிரியாணிக்கு ஏற்ற ஐட்டம் தான்.
ம்
வெறும் அந்த எலும்பு தோல் வந்து அது வந்து குழம்புக்கு நல்லாயிருக்கும்.
எலும்பாக இருந்தால் பிரியாணியில் அப்புறம் நிறைய எலும்பு வந்துடும், சாப்பிட முடியாது.
இது வந்து பிரியாணி நல்லா தான் இருக்குது.
ம்
இந்த மாதிரி நல்லா சாதப்படி போட சூப்பராக இருக்குது.
ம்
எப்படி எப்படி சிறப்பாக படிக்கிறீங்க? அட்ட அட்டகாசமாக இருக்குது.
எல்லாம் இறைவனோட செயல். என் குருநாதர் சொல்லி கொடுத்தது.
ம் சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ம்
ஸோ இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து நாட்டுக்கோழி பிரியாணியை போட்டு அரைச்சிட்டிங்க.
ம் எஸ்.
ஒரு நேரம் தானே?
வேறு என்ன?
ஒரு நேரம் சாப்பிட்டு நல்லாயிருக்கும் சூடாக இல்லையா?
ம் ம்
மட்டன் பிரியாணி சூடுன்னு சாப்பிட்டு எப்படின்னு தெரியாது.
ம்
ஓகேக்கா, நல்லா எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது.
ம் thank you.
நல்லா ஃப்ளஸ்ஸியாகவும் இருக்குது பிரியாணி.
ம் ம்
இன்றைக்கி ஓணம், பட் நமக்கு ஓணம் இல்லை, அதனால் நம்ம பிரியாணியை கொண்டாடி ஓணத்தை கொண்டாடிடுவோம்.
ம் ஓகே.
நாட்டுக்கோழி பிரியாணி ப்ளஸ் ஓணம்.
ம் நாட்டுக்கோழி குழம்பு ப்ளஸ் ஓணம். ஓகே, பாய்.
ஓகேக்கா, பாய். ம்.